எடி கொசு, அது பாரு எங்கள் அம்மா மாதிரியே தெரியுது.
ஏக்கா அது உங்கள் அம்மா தான்க்கா.
சரி, எந்த நேரம் மழை பெய்யணும்னு அறிவே இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் பெய்யுதுமா, மனுஷன் உயிரோட நடமாட முடியல.
அம்மா என்னம்மா இங்கே என்ன செய்யறமா?
ஏடி எரும மாடு மாதிரி மரத்து மேல ஏறி உட்காந்துருக்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமா கீழே நிக்கணும்.
ஏமாப்பா நம்ம மழை வேற பெய்யுது, கால் வர தண்ணி ஆயிரும், அதனால தான் மேலே ஏறி உட்காந்துருக்கோம்.
இந்த எலும்பி கூட சேராத சேராத நூறு தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேடி.
ஏக்கா உங்கள் அம்மா சொல்லி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் பொறுமையாக இருக்கேன், இல்லைன்னா ஏதாவது சொல்லிடுவேன் பார்த்துக்கோங்க.
எடி எங்கள் அம்மா வயசான ஆளுடியா, எதையாவது சொல்லும், நீ அதெல்லாம் கண்டுக்காத.
இந்த எலும்பிய ஒரு நாள் அவ வீட்டுல போய் சொல்லி கொடுக்கணும். என்ன யாரும் என் பிள்ளையவே கெடுக்கிறான்.
ஏம்மா ஏம்மா கடைக்கு கூட்டு போமா, எனக்கு ஜூஸ் வாங்கிட்டாமா.
இங்க மழை நல்லா அடிச்சு கொளுத்துக்கிட்டு இருக்கு. எவ வெள்ளத்துல மிதந்து போய் செத்து போவாள்கன்னு தெரியல. உனக்கு ஜூஸ் கேட்கலாம் ஜூஸ். ஏடி சாப்பி, அங்கிட்டு ஓரமா மரத்துக்கிட்ட போய் நில்லுடி, பிள்ளைய கூட்டிட்டு நடந்துக்கிட்டே போறா. ஓ, அந்த மரத்துக்கிட்ட போய் நில்லு, உன்னால ஒவ்வொருத்திட்டையும் நான் வசம் வாங்க வேண்டியிருக்கு.
இளிச்சக்கா ஆனால் பரவாயில்ல, நீங்கள் கூட உங்கள் அம்மா பேச்சை மதிக்க மாட்டேங்கிறீங்க. அந்த சிவப்பி பார்த்தீங்களா, சொன்னோடனே சடக்குன்னு போய் அங்கே உட்காந்துக்கிட்டா.
ஏடி உனக்கு எங்கள் அம்மா பற்றி தெரியாது, என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். அது சொன்ன வேலையை நம்ம ஒரு தடவை செஞ்சுட்டு வச்சுக்கோ, எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஏடி சாப்பி, எரும மாடு மாதிரி இருக்கியே, நீ உட்காந்துக்கிட்டு அந்த பிள்ளைய நிக்க வச்சிருக்க. பச்சை பிள்ளை பாவம், அங்க ஒரு செருப்பு கூட போடாம வந்திருக்கு, அதை உட்கார வைடி கல்லுல.
இந்த கிழவிக்கு என்னதாம்மா பிரச்சனை? போற வரவளை கூட்ட வச்சுக்கிட்டு சும்மா கத்திக்கிட்டு இருக்கா.
எவ்வளோ கொசு சொன்னேன்ல, இந்த எங்கள் அம்மா ஆரம்பிச்சிருச்சு பார்த்தியா? அது சொல்லி ஒன்று செஞ்சிடக்கூடாது, உடனே திரும்ப திரும்ப என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, நீ நல்லா பல்ல காட்டு. அந்த கிழவி நீ வஞ்சிக்கிட்டு இருக்கா, நீ நல்லா ஈன்னு பல்ல காட்டு. ஏம்மா ஜூஸ் வேணுமா? நேரமும் ஜூஸு ஜூஸுன்னு உங்க அப்பா நான் இனிமேல் ஜூஸ் கடை தான் வைக்க சொல்லணும். ஐ ஜாலி ஜாலி, அப்ப இனிமேல் நான் டெய்லி ஜூஸ் குடிக்கலாம்.
இவன் என்னம்மா பொதி மூட்டை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போய்க்கிருக்கா?
சே, பிள்ளைகளா பெற்று வச்சிருக்கேன், குரங்குகளா பெற்று வச்சிருக்கேன், ஒவ்வொன்றும் இப்படி தவிக்கிட்டு வருதுங்க. நடந்து வேணா கறி வலிக்குது. ஏம்மா வேகமா நடந்து போமா, மழை வேற பெய்யுது. உங்க அப்பனை ஹெலிகாப்டர் கொண்டு வர சொல்லு, கொண்டு வந்து பயணம் போங்க ஹெலிகாப்டர்ல.
ஏடி ஒத்தரசா, பிள்ளைகளை இப்படி மழையில நினைச்சியே கூட்டு போறேடி, ஒரு ஓரமா வந்து நின்னு தொலைடி.
ஏம்மா அறிவு கட்ட ஒத்தரசா, நானே என் மவனை மடியில் உட்கார வைக்க முடியாம தான் அங்கே ஓரம் நிப்பாட்டி வச்சிருக்கேன். உன் பிள்ளைய கொண்டு வந்து என் மடியில் தள்ளிட்டு போற.
ஏண்டி ஒத்தரசா, வேண்டா வெறுப்புக்கு பிள்ளைய பெத்து பிள்ளை பேரு காண்டா மிருகம்னு வச்ச கதையால நீ பண்ணிக்கிட்டு இருக்க. அவ மடியில எதுக்குடி உன் பிள்ளைய தூக்கி போட்டுட்டு வர?
என் பிள்ளைய மேலே உங்களுக்கு அம்முட்டு பாசமா? அவ்வளோ பாசம் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒன்றை தூக்கி உங்க இடுப்புல வேணா உட்கார வச்சுக்கோங்க.
ஆமா, எனக்கு இதானே வேலை, வர போற பிள்ளைய பூரா மேய்க்கிறதுக்கு.
அப்புறம் என்ன, அவங்கவுங்க வேலையை பார்க்கணும். சும்மா தன்னால் நானே நடக்க முடியாமல் அங்கேருந்து நடந்து வந்திருக்கேன். என் தேவை பேசிக்கிட்டு அலையக்கூடாது. ஏம்மா வவுறு வலிக்குதுமா.
இல்லை மழை பெய்யுது, தண்ணி இவ்வளவு ஓடுதுடா, பாத்திரம் மாத்திரம் வந்து அப்படியே இருந்துடா.
ஆமாம் அப்படியே இரு, இந்த கிழவி வந்து உன்னை கழுவி விடுவா.
ஏண்டி உன் பிள்ளைகளுக்கு எல்லாரும் ஊர்ல உள்ளவ பூரா வேலை பார்க்கணும், நீ என்னதான் செய்வ?
அவனுக்கு இப்போ சோறு வேணும், அதுக்கு தான் எதையாவது சொல்லிக்கிட்டு திரிவான். உனக்கு அவனை பற்றி தெரியாது கிழவி, உன் வேலையை பாரு.
பாட்டி, நீங்க ஏதாவது இந்த மழையில நனைஞ்சிட்டு போய் அங்கிட்டு போய் கடையில ஏதாவது கடையில எனக்கு திங்க வாங்கி தரீங்களா? சரிதான்டா, உங்க அம்மா கறி சொன்னது சரிதான். நீ திங்கிறதுக்கு தான் இவ்வளவு நேரம் வயிறு வலிக்குதுன்னு இருந்தியா?
எவ்வளோ ஒத்தரோசா, பிள்ளைகளை மட்டும் தூக்கிட்டு வந்தால் போதாது, பிள்ளைகளுக்கு பசிக்கும்ல, கையில் ஏதாவது திங்கிற ரெண்டு கொண்டு வர வேண்டியதானே.
வந்துருவாளுக. அடுத்தவர்களுக்கு கதை சொல்லணும்னா எங்கே இருந்தால் வருவாளுன்னு தெரியல, வந்துடுறாளுக. ஏம்மா கருப்பு குடும்பி, கொஞ்சமாக தள்ளி உட்காரு, எனக்கு கால்லாம் வலிக்குது. தள்ளி உட்காரு தள்ளி உட்காருன்னா நான் எங்கே போக முடியும்? தண்ணி போகுதுல்ல, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா? எப்படி பிள்ளை உங்கள் அம்மா உனக்கு சொல்லி கொடுத்து இப்படி வளர்ப்பாளோ? வாயை பாரு வாயை. மொதல் உங்கள் மூஞ்ச போய் கண்ணாடியில் பாருங்க போங்க.
ஏம்மா ஒத்தரோசா, உன் பிள்ளை ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கு, ஒழுங்கா இருக்க சொல்லனா தண்ணிக்குள்ளே போட்டு முக்கிடுவேன். முக்கு தண்ணியில் கூட முக்கு, எனக்கு என்ன அந்த பின்னாடி ஒன்று பல்ல காட்டிக்கிட்டே இருக்கு பாரு அப்பதான் இருந்து, அதை அப்படியே தூக்கி வாய்க்காலில் கொண்டு போய் அமுக்கி விட்டுருவேன். என்னதான் பிள்ளைங்க வளர்க்குறாளோ இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்களாம் அந்த காலத்துல பிள்ளைகளெல்லாம் சத்தம் போடாம அமைதியா வளர்ப்போம். இப்போ வரைக்கும் என் பிள்ளைகளெல்லாம் நான் ஒரு சத்தம் போட்டதில்லை.
இளிச்சக்கா, இப்போதான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உங்கள் அம்மா கத்திக்கிட்டு இருந்துச்சு, இந்த எலும்பி கூட சேராத போகாதன்னு.
எங்கள் அம்மா வந்து அண்ணியன்றி அப்படிதான், ஒரு நேரம் இப்படி பேசும், ஒரு நேரம் அப்படி பேசும்.
எம்மா இப்ப நீ எனக்கு ஏதாச்சும் திங்க வாங்கித்தா, இல்லைன்னா நான் இப்படியே எந்திரிச்சு ஓடிடுவேன்.
ஓடு, எனக்கு என்ன, பிள்ளை பிடிக்கிறவன் வேணா வருவான், தூக்கிட்டு போவான், உன்னை தூக்கி எங்கேயா கொண்டு போய் வித்துருவேன், போ விற்கட்டும். எப்பா தம்பி போகிறதான் போகிற, போகும்போது உன் பாப்பாவையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடுங்க, எனக்கு கால்லாம் வலிக்குது. ஆமாடா தம்பி, நீ போகும்போது அந்த பின்னாடி ஒரு ஒருத்தன் பல்ல காட்டிகிட்டே இருக்கான் பார்த்தியா, அவனையும் சேர்த்து மொத்தமாக கூட்டு போயிருங்க. ஏம்மா ஒத்துரோசா, உனக்கு என்னம்மா? ஏம்மா அமைதியாக அவன் போட்டு சிரிச்சுக்கிட்டு அவன் போட்டு கோரமாக நிற்கான், உனக்கு என்ன பண்ணுது? அதைத்தான் சொல்கிறேன், ஏம்மா ஏன்ட்ட பேசுறான், உனக்கு என்ன பண்ணுது? ஏடி உங்க ரெண்டு பேத்துக்கு ஒன்றும் பண்ணலடி, எனக்கு தான் மண்டை வலிக்குது. இங்கிட்ட இங்கிட்ட ஒருத்தி கத்திக்கிட்டு இருக்கா, அங்கிட்ட ஒருத்தி கத்திக்கிட்டு இருக்காளுங்க.
ஏம்மா வீட்டுக்காச்சும் கூட்டிட்டு போமா.
மழை நிற்கவும் போவோம், அமைதியா நில்லு. சரி நேர கொடுமை, ஒரு கொடையாவது வீட்டுல இருந்து எடுத்துட்டு வராம போனேன்.
ஏம்மா இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டில் போய் ஒரு குடம் மட்டும் எடுத்துட்டு வாமா.
ஆமா, நான் கொடை எடுக்க போறதுக்குள்ள நனைஞ்சு போயிருவேன். அதுக்கு நான் பேசாம இங்க நிக்காம அப்படியே விறுவிறு வீட்டுக்கு போயிருப்பேனடி.
இப்பயும் அதான் நானும் சொல்கிறேம்மா, பேசாமல் விறுவிறுன்னு வீட்டுக்கு போமா, இருக்கிற ஆளுகளை கூட நொய்யி நொய்யுங்கம்மா.
சரி, நமக்கே ஏதாவது திங்கணும் போல இருக்கு இந்த மழை நேரத்துக்கு. அவன் பிள்ளைகளுக்கும் அப்படிதானே இருக்கும்.
ஒத்தரோசா, உனக்கு எப்பயுமே திங்கணும் போல தான் இருக்கும்.
எப்படிதான் இவளுக்கு பாம்புக்காதான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம வாய்க்குள்ள பேசினாலும் இவளுக்கு காதுல அப்படி கேட்குதம்மா.
ஒத்தரோசா, கீழே அங்கே தண்ணி ஓடுது பாரு, அதில் ஏதாவது மீன் கீனு சிக்குதான் பாரு. ரெண்டு மீனை பிடி, மீனை பிடிச்சி இங்கே ரோஸ்ட் போட்டு சாப்பிடுவோம்.
ஏன் நீ என்ன மேலே உட்காந்து கலெக்டர் வேலையை பார்க்குற? சும்மா தானே இருக்க, நீ வந்து மீனை பிடி.
ஏல ஒத்தரோசா, கீழே இறங்கினா கால் நனையும், ஈரமாயிரும், அப்புறம் சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், அப்புறம் சாகுறதுக்கா.
அப்போ நாங்கள் மட்டும் சளி பிடிச்சி செத்தா பரவாயில்ல, நீங்கள் மட்டும் உயிரோடு இருந்துடணும்.
ஏம்மா இப்ப எனக்கு திங்க வாங்கி தருவியா மாட்டியா?
எல்லாம் உங்கள் அப்பனை சொல்லணும். நல்லா ஜாலியாக வேலைக்கு போயிட்டான், இதுக்கு ரெண்டையும் வச்சுக்கிட்டு மேய்க்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் நான் அது பேசாமல் நானும் உங்கள் ரெண்டு பேரும் விட்டுட்டு வேலைக்கு போகிறேன் நாளையிலேருந்து.
சரிம்மா, நீ வேலைக்கு போம்மா, அப்பதான் நிறைய காசு வரும். நிறைய காசு வந்தா நிறைய திங்கிறதுக்கு வாங்கி தருவீல.
காசை வச்சு நல்லா படித்தோம், ஒரு நல்ல வேலைக்கு போகிறோம், வீடு வாங்குகிறோம், நல்லா வாங்குறோம்னு அப்படி ஒரு அறிவு வர மாட்டேங்குது. திங்க எப்போ வாங்கி தருவேன், திங்க எவ்வளோ வாங்கி தருவேன், இதுதான் பேச்சு.
ஆமாம் ஒத்தரோசா, உன் பிள்ளைங்கள உன் பிள்ளைங்க உன்ன மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், இவளுக்கெல்லாம் எதுவுமே திங்க மாட்டாளுங்க, இவளுக்கு பிள்ளைகளும் எதுவும் திங்க மாட்டாங்க. நானும் என் பிள்ளைய மட்டும்தான் ஊருக்குள்ளே சோறு திம்பம் போல. எப்பாடி மழை கொஞ்சம் விடுற மாதிரி இருக்கு, நம்ம நடந்து போவோம். ஏடி இழிச்ச பொம்பளை, ஒழுங்கா வீடு வந்து சேரு, அந்த எலும்பு கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்தா பாத்துக்கோ, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
சரிம்மா, நீ பார்த்து வீட்டுக்கு போ. நானும் கொசு கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே சுற்றிட்டு கடையில் போய் சாப்பிட்டுட்டு நைட்டு வரேன்னா போம்மா போ.
எவ்வளவு சொன்னாலும் திருந்தாத ஜென்மம், பின்னாடி வானா நைட்டு வருவாளா நைட்டு. இந்த கிழவி இவ பிள்ளையே ஒழுங்கா வளர்க்க மாட்டா, இதுல அடுத்த பிள்ளைய ஒழுங்கா வளர்ன்னு அட்வைஸ் மட்டும் பண்ணிடுவா. ஏம்மா குடுமி, மழை நிக்க போகுது, போ உங்க அம்மாட்ட போ. எனக்கு போக தெரியும், நீங்க ரொம்ப வாய் பேசாதீங்க. நல்ல கருவண்டு மாதிரி இருந்துக்கிட்டு பேச்சப்பாரு. இங்கே குண்டு, ஒழுங்கா பேசு, கருவண்டு கிருவண்டுன்னுலாம் பேசிக்கிட்டாலே அது என் பிள்ளைக்கு என்ன அழகு. ஆமாம்மா ரொம்ப அழகுதான், வச்சுக்கோ நீ ஏன்.